அனைவருக்கும் வணக்கம். தீபாவளிக்கு முதல் நாள் ஏற்ற வேண்டிய யம தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்றத பார்க்கலாம். தீபாவளிக்கு முதல் நாள் யம தீபம் ஏத்துறது நம்ம மரபு. சிவராத்திரி சதுர்த்தசி திதியில தீபம் ஏத்துறது ரொம்பவே நல்லது. தீபாவளி 20/10/2025 திங்கட்கிழமை கொண்டாட போறோம். யம தீபம் ஏற்ற வேண்டியது 19/10/2025. அப்பதான் நம்ம யம தீபம் ஏற்றணும். மாலை 5:30ல இருந்து 6 மணிக்குள்ள நம்ம இந்த தீபத்தை ஏத்திரணும். ஒரு அகல் விளக்குல நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபம் நம்ம ஏற்றணும். தெற்கு திசை நோக்கி இந்த தீபத்தை நம்ம வைக்கணும். வீட்டு வாசல்ல உயரமான இடத்துல இந்த தீபம் வைக்கணும். முக்கியமா ஓப்பன் ஸ்பேஸ்ல இந்த தீபம் ஏத்துறது ரொம்பவே நல்லது. தீபம் நைட்டு ஃபுல்லா எரியலாம். தீபம் எரிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த விளக்கை அடுத்த நாள் காலையில ஓடும் தண்ணீர்லயோ அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துலயோ அப்புறப்படுத்தலாம். யம தீபம் ஏத்தணும் அப்படின்னா குடும்பம் விருத்தியாகும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், திருமண தடை நீங்கும், சொத்துக்கள் சேரும், அனைத்து வித தடைகளும் நீங்கும் அப்படின்றது ஐதீகம்.